Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஹெல்த்தியான பீட்ரூட் சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரஃபாக சாப் பண்ண பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்திருக்கக்கூடிய கப்போட அளவு வந்து 250 ml சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பீட்ரூட் பேஸ்ட்டை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இதில் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு பீட்ரூட் ஜூஸ் சேர்க்குறேன். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு மாவுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து கூட குறைச்ச தேவைப்படுச்சுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மீதி இருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்று திரட்டிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எல்லா சைடும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி டேப் பண்ணும்போது சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வந்து உடனே சுட்டால் கூட ரொம்பவே டேஸ்ட் அண்ட் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நான் வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வந்து சாஃப்டாகிருக்கு. இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நீங்கள் சப்பாத்தி கட்டை அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி பிளைன் சர்ஃபேஸில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி நான் திரட்டுற மாதிரி திரட்டிக்கோங்க. நீங்கள் மாவுக்கு பதிலாக எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வந்து பேஸ்ட் ஆட் பண்ணி பிசைஞ்சிருக்கிறனால கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி நீங்கள் நல்லா வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வந்து திரட்டி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை நம்ம வந்து தோசை தவாவில் போட்டுடலாம். முக்கியமாக தோசை தவா வந்து நல்லா வந்து சூடாக இருக்கணும். இப்போ இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்த சைடு திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து எண்ணெய் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா சைடும் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்த சைடும் நம்ம வந்து எண்ணெய் தடவிக்கலாம். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யும்போது நமக்கு வந்து நல்லா வந்து வெந்து வரும். நம்ம நார்மல் சப்பாத்தியை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்தாச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து சுட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.